So இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் அன்பாக காதலிக்கக்கூடிய அந்த நபர் ஒரு நிமிஷம் கூட உங்களை நினைக்கலையா, நினைக்கிறாரா, அவருடைய எண்ணங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து தழும்பி கொண்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ இந்த ரீடிங் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட இருந்து கேட்டு இவங்க என்னதான் நினச்சி கொண்டிருக்காங்க அப்படின்றத முழு விளக்கத்தோட ஒரு பதிவாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்குறேன். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ரீடிங். ஸோ இந்த ரீடிங் வந்து ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கிறது வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு தான் அவைலபிளாக இருக்கும். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு தோணியிருந்துன்னா உடனே Instagram இல்லைன்னா TikTok order பண்ணி உங்களோட ஆஃபர் வந்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து ஒரு நிமிஷமாவது உங்களை பற்றி நினைக்கிறாங்களா அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த நபரை வந்து நீங்கள் வந்து முழு மனதோட உண்மையாக நேசிச்சிருக்கீங்க அப்படின்னும், மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு அதீதமான ஒரு பாசத்தையும் இந்த நபர்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்திருக்கு. ஓகே, ஆனால் இந்த அதீதமான காதல் வந்து சந்தோஷமான நினைவுகளை கொடுத்ததா அப்படின்னா இங்கே வந்து உங்களை வந்து ஒரு தனிமையில் தள்ளி விட்டுட்டு, இல்லை நீங்கள் இந்த நபர்களை பற்றி நிறைய அதிகமாக சிந்திக்கிறீங்க அப்படின்னும் இந்த நபர்களோட எண்ணங்கள்னால உங்களுடைய தூக்கம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து உங்களை பற்றி நினைக்கிறாரா அப்படின்னா இங்கே உங்களோட நபர்களோட ஞாபகங்கள் வந்து எப்போ உங்களுக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கோம், அதே மாதிரி அந்த நபர்களுக்கோட ஞாபகத்தில் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படுத்திட்டு போன, வேதனைப்படுத்தி போன ஒரு குட்டி குட்டி மூமெண்ட் வந்து இவங்களை பெருசாக காயப்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால இவங்க வந்து அதாவது நீ என்னை நினைச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ஒரு மூடில் வந்து இருக்கலாம். அப்படின்றதுனாலோ என்னமோ இங்கே வந்து இவர் ஒவ்வொரு நிமிஷமும் நினைக்கிறத, தொடர்ந்து நினைக்கிறத, உங்கள் ஞாபகத்தை வந்து இவரோட பின்னி பிணைஞ்ச மாதிரி எடுத்துகிட்டு போகிறது வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கலாம். Because இது வந்து ரொம்பவே அவங்களுக்கு மனசுக்கு வந்து கவலை தரக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே இந்த நபர்கள் வந்து உங்களை நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு காரணம் வந்து இருக்குது. ஓகே, அதுக்கு காரணம் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னும் இல்லை உங்கள் ஞாபகத்தை வந்து தொடர்ந்து இந்த நபர்களோட மனசில் வந்து வைக்காமல் இருக்கிறதுக்காக தான் இருக்கலாம். ஏன்னா தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு காரணமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுனால என்னமோ ஒவ்வொரு நேரமும் நீங்கள் நித்திர கொள்ள போகும் சரி, அதாவது நீங்கள் தூங்குறதுக்கு போகும்போதும் சரி, அவங்களுடைய ஞாபகங்கள் வந்து வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து அழுதுறீங்க, எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நிறையவே அழுறீங்க அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து இங்கே சொல்லி கொண்டிருக்காங்க.
ஸோ அதே மாதிரி இப்போவும் நீங்கள் தூங்க போகும் போதெல்லாம் இந்த நபர்களை பற்றின எண்ணங்களை வந்து நீங்கள் சேமித்து வச்சுக்கொண்டே இருக்கீங்க. அதாவது இப்போ நான் நினைக்கிற மாதிரி அவர் நினைப்பானா, என்ன பண்ணி கொண்டிருப்பாரோ தெரில. ஏ இது வந்து ஆண் பெண் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. நான் எனக்கு வர மாதிரி சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி யார் பார்த்தாலுமே எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே. ஸோ அப்போ இதில் வந்து நீங்கள் யோசிக்கிறீங்க தூங்க போகிக்க, இந்த நபர் வந்து என்ன நினைப்பாரா, என்ன நினச்சி கொண்டிருப்பாங்க, என்னை பற்றி யோசிப்பாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மை விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உங்களை நேசிச்சாங்க தான், இல்லாமல்லாம் கிடையாது. ஓகே. அதே மாதிரி இவங்க மனசுக்குள்ளே வந்து நிறைய விஷயத்த மறைச்சு வச்சு கொண்டு தான் இந்த காதல்லையே ஈடுபட்டு கொண்டிருக்காங்க அப்படின்றதும் இருக்குது. அது கூட இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு முழு மனவேதனையை வந்து கொடுத்துருக்கு. ஓகே. அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட எல்லா நேரமும் உண்மையாக சொல்லியிருக்காங்களா, உண்மையாக காதலிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்க, இந்த நபர்கள் வந்து அவ்வளோ தூரம் உண்மை சொன்ன மாதிரி இங்கே தெரில. ஒரு சில விஷயத்த வந்து ஹைட் பண்ணி வச்சுட்டு இந்த நபர்கள் வந்து சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்கள் அந்த நேரம் இந்த நபர்களோட ஒரு உறவுல தொடரணும் அப்படின்னும் தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காகவும் இங்கே ஒரு சில பொய்யான ஒரு நியூஸை கூட உங்களுக்கு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம். ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் அந்த நம்பிக்கையை நம்பி ஏமாந்து நிற்கிறது அப்படின்னும் எதிர்பார்த்து நிற்கிறது அப்படின்னும் நீங்கள் மாதிரி இருக்குது. அந்த நபர்களோட எண்ணங்களில் வந்து என்ன ஓடிக்கொண்டிருக்குண்டா, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், நான் இப்படி ஒரு பொய்யான ஒரு விஷயத்த என் நபருக்கு கொடுத்ததுனாலோ என்னமோ இந்த நபர்களை வந்து நான் காயப்படுத்திட்டேன் அப்படின்றதுனாலோ இந்த நபர்களால் திரும்பவும் உங்ககிட்ட வந்து நிற்க முடியாத ஒரு ஸ்டெப் மூமெண்ட்டில் இந்த நபர்களுமே தவிச்சு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி உண்மையான காதல் வந்து இன்னுமே வெளிப்படலை, அது வந்து ஆழ்ந்து போய் அமைதியாக எங்கோ ஒரு இடத்துல ஒளிஞ்சு கிடக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே. ஸோ அவங்க உங்களோட லைஃப்பில் வரும்போது உங்களுக்கு ரொம்ப பிரைட்டாக இருந்திருக்கும். மற்ற எல்லாத்தையும் விட இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் எனர்ஜி. இந்த நபர் வந்து வந்துட்டார் அப்படின்னாலே என்னோட உணர்ச்சிகள்லாம் இப்போ தான் வெளிப்படுது, நான் அலாதியாக காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து நீங்கள் அவங்க வரும்போது ஒரு ஆரவாரத்தோட ஒரு அன்பாக நீங்கள் வெளிப்பட்ட மாதிரியே அந்த நபர்கள் பார்க்குறாங்களா அப்படின்னா, இந்த நபர்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நிஜமாவே உங்களை ஒரு பொருட்டாக எடுத்திருக்காம இருக்கலாம். ஓகேயா? அப்போ நீங்கள் தவிக்கிற மாதிரி அங்கால தவிப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாகியிருக்கு. ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து நிறைய கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், இல்லை இந்த கண்ட்ரோலை வந்து நீங்கள் கூட பண்ணியிருக்கலாம். ஏன்டா மேபி பயம் வந்திருக்கும் உங்களுக்கு, எங்கே இந்த இந்த இடத்துல அன்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனாலும் என்னமோ இந்த நபர்கள் வந்து உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து க்ரியேட் ஆகியிருக்கான். ஸோ இந்த க்ரியேட் ஆன பயத்தினாலேயே நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நபர்களை தொடர்ந்து என்ன பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்றதே சேஸ் பண்ணுறது, எங்கவும் போ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம் கொடுக்காம இருக்குது, அப்படி பின்னுக்கு தொடர்ந்து போகிறது அப்படின்னு நீங்களுமே கொஞ்சம் இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றதுனாலும் என்னமோ இந்த நபர்கள் வந்து உங்களுடைய கட்டுப்பாடுகளை வந்து தகர்த்தெறியணும், உடைச்செறியணும், இந்த இடத்துல நான் ஏன் கட்டுப்பாடுக்குள்ளே நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயத்த வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் தவிச்சு கொண்டிருக்க மாதிரியும் அங்கே தவிச்சு கொண்டிருக்காங்களா அப்படின்னா, இங்கே ஒரு சிலரோட நபர்கள் வந்து உண்மையாகவே உங்களை நினைக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னும், உண்மையாகவே நேசிக்கலை அப்படின்னும் இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்கள் வந்து உங்களுக்கு ஒரு தேவைக்காக தான் பயன்படுத்தி கொண்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது இங்கே ஒரு சிலரோட நபர்களோட எனர்ஜி. கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து உறுதியான காதலை ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நினைச்சாலுமே கூட இங்கே அந்த அளவுக்கு உறுதியாக நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்கும்போது இந்த நபர்கள்கிட்ட போய் நீங்கள் கெஞ்சிருக்கலாம், இல்லை கதை அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த நபர்கள் வந்து எதுக்குமே ஒரு காது கொடுக்காம இருந்திருக்கலாம். அப்போது நீங்கள் காத்துட்டு காத்துட்டு இருந்திரு இரு இருந்திருக்கீங்க, காத்து கொண்டிருக்கீங்க, இந்த நபர்கள் வரணும் அப்படின்றதுக்காக ஏங்கி கொண்டிருக்கீங்க. அந்த நபர்கள் வந்து மறுக்கிறாங்க. ஓகே, அப்போ நீங்கள் அழுறீங்க. அந்த நபர்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு மறுக்கும்போது நீங்கள் அழுதுறீங்க. அப்போ நீங்கள் அழும்போது இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே நான் இந்த இடத்துல நிற்க எனக்கு இன்னும் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது, நான் இன்னும் தப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, அதாவது நீங்கள் இப்போ இந்த நபர்களை கண்ட்ரோல் பண்ணி ஒரு எஸ் சொல்ல வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும் போதெல்லாம் இந்த நபர்கள் வந்து தப்பிச்சு தப்பிச்சு கொண்டு ஓடிக்கொண்டிருக்காங்க அப்படின்றாங்க. ஓகேயா, அதாவது இந்த நபர்கள் வந்து இப்படி பண்ணுறதுக்கு காரணம் என்ன, நீங்கள் அழுதுமே காது கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து தேர்ட் பார்ட்டியோட எனர்ஜி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுனால என்னமோ இந்த இடத்துல உங்களோட உணர்ச்சிகளுக்கும் ஒரு அன்புக்கும் இந்த நபர்கள் வந்து ஒரு சரியான விஷயத்த ஓகே நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ அப்போ தான் அந்த விஷயத்த பண்ணின, நான் இப்போ மன்னிச்சிட்டேன் அப்படின்றதுல இந்த நபர்கள் காது கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா இந்த இந்த தேர்ட் பார்ட்டியோட எனர்ஜி இப்போ வரைக்கும் அதிகமாக நிற்கிறதுனாலோ என்னமோ உங்களுடைய கண்ணீருக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்காம இருக்கலாம் இந்த நபர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயத்த நினச்சி கொண்டிருக்கீங்களோ அந்த விஷயத்த வந்து நினச்சி நீங்கள் தான் திரும்ப திரும்ப அழுது கொண்டிருக்கீங்க, இந்த நபர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்றும் இந்த நபர்கள் வந்து பெருசாக அதுக்கான காது கொடுக்கறத வந்து கம்மி பண்ணி கொண்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த நபர் வந்து என்னை காதலிச்சா போதும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த நபர்கள் வந்து உங்களை கவனிக்கலை அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ஏதாவது இந்த நபர்களுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த நபர்களுக்கு தெரிகிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இல்லை நீங்கள் காத்துட்ருக்கீங்களா இல்லையா, மூவ் ஆன் பண்ணிட்டீங்களா, இந்த நபர்களுக்காக ஏங்குறீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் கூட இந்த நபர்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா இங்கே உங்களோட எனர்ஜி எல்லாமே ஹைட் லெவலில் இருக்கப்போ நீங்கள் இந்த நபர்களுக்கு தெரியாமல் அழுகிறது, தெரியாமல் ஏங்குறது, தெரியாமல் கவலைப்படுறது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்த ஹைட் பண்ணியே பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களோட எனர்ஜிகள் வந்து இந்த நபருக்கு சரியான ரீதியில் தெரிய வர மாட்டேன்னு தான். ஏன்னா இங்கே ஒரு சிலர் கூட யோசிச்சிருக்கலாம், நான் திரும்ப திரும்ப போயிட்டு காயப்படுறதுக்கு வந்து தயாராக இல்லை அப்படின்றதுனாலே இப்போதைக்கு இந்த விஷயம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கவும் ஓகே இந்த நபர் வந்து மூவ் ஆன் ஆகிட்டாங்க, இனி நம்மளோட லைஃப்பை நம்ம பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காம். ஓகே, ஸோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்க கூட இந்த நபருக்கான ஏக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதே சைடு அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையிலேருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனாலையும் என்னமோ, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த நபர் வந்து போகும்போது, அதாவது உங்களை விட்டுட்டு போகும்போது கூட திடீர்னு தான் போயிருப்பார். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத டைமில் டக்குன்னு விட்டுட்டு போயிருப்பாங்களாம். அப்படி தான் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள்கிட்ட வந்து நீங்கள் விளக்கம் கேட்டிருப்பீங்க, ஏன் அந்த இடத்துல நோ சொல்கிற, இல்லை ஏன் விட்டுட்டு போயிட்டுருக்க அப்படின்ட்டுருக்கா கூட இந்த நபர்கள் சைட்லேருந்து ஒரு விதமான ஒரு பதிலுமே வந்திருக்காது, ஒரு தெளிவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃப்லேயும் சரி உங்களோட லைஃப்பும் சரி இந்த நபர்கள் வந்து ஒரு மாயையாகியே போயிட்டாங்க அப்படின்றாங்க. அதாவது இவங்களை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்றாங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு போனதும் இல்லை உங்களை இழந்துட்டு போனதும் தெரியாமல் கூட இந்த நபர் வருவார் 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 அப்படின்னும் இந்த நபருடைய எண்ணங்களை அலாதியாக நினைக்கிறது, நைட் டைமில் யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நபர்களுக்காகவே நீங்கள் உருகி கொண்டிருக்கீங்க அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஆனால் உண்மை தன்மையை பார்க்கும்போது இந்த நபர்கள் ஆல்ரெடி இந்த இடத்துல விட்டு மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களுடைய வாழ்க்கையும் சரி ஒரு கட்டத்துக்கு தான் நகர்ந்திருக்கு அப்படின்னும் இப்போது அந்த கட்டத்தில் வந்து ஒரு தடை வந்திருக்கு, இந்த ரூட் வந்து மாறப்படுது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி என்னதான் இந்த நபர்கள் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே கூட இங்கே ஒரு சிலர் பண்ணுற மி பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த நபர்கள் வந்து உங்களை சுற்றி சுற்றியே வர்றது, அதாவது நீங்கள் ஒரு ஆப்ஷன் மாதிரி உங்களை வச்சுக்கொள்வது. இந்த நபர்களுக்குமே நல்லாவே புரியுது, இவங்களால உங்களோட லைஃப் லாங் வந்து ட்ராவல் பண்ண முடியாது, அது கஷ்டம் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கே நல்லா புரியுது. இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தேவைப்படுவீங்க அப்படின்றதுனாலோ என்னமோ இங்கே தொடர்ந்து உங்கள் கூட இருக்க முடியலை அப்படின்னா கூட இடைக்கடை உங்களை வந்து குழப்பி விட்டுட்டு போகிறது, இல்லை நம்ம மூவ் ஆன் ஆகி போயிடலாம் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணும் போதெல்லாம் இந்த நபர்களை இடைக்க வந்து இல்லை நான் இருக்கேன், நீ என்னை மறந்துட்டியா இப்படின்ற மாதிரி விஷயங்களை கேட்குறது, திரும்ப உங்களுக்கு ஒரு மெசேஜோ ஒரு டெக்ஸோ பண்ணுறது, திடீர்னு கால் பண்ணுறது இப்படின்னு சொல்லி உங்களையும் மூவ் பண்ண விடாமல் இதே இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து தொடர்ந்துமே பிளான் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த நபர்கள் வந்து உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து உங்கள் கூட நிற்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை. எந்த நபரை நீங்கள் நினச்சி ஏங்குறீங்களோ இந்த நபரோட எண்ணங்கள் தான் இப்படி இருந்து கொண்டிருக்கு கரண்ட்லி பார்க்கும்போது. உங்களுக்கே தெரியுது, உங்கள் மனசுக்கே தெரியுது, இந்த நபர்கள் வந்து ஆல்ரெடி வந்து மூவ் ஆன் ஆகி போயிட்டாருன்னு என்னவோ தெரில. இந்த நபர்கள் இடைக்கடை வந்து உங்களை குழப்புறதுனாலோ என்னவோ உங்களால் இந்த நபர்களை மறக்க முடியாமல் நீங்கள் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னும் இந்த நபரை எப்படியாவது கைப்பற்றலாம் அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க வந்து உங்களை நினைச்சாங்க, அவங்க மனசை வந்து மாற்றிக்கொண்டு அவங்களே முன்னோக்கி வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நீங்கள் வந்து அவங்களோட மனசை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னாலுமே இந்த நபர்கள் வந்து இப்போதைக்கு காது கொடுக்காத மாதிரி தான் இருக்குது. அதாவது நீ என் பக்கத்தில் நெருங்குறதையும் நீ என்கிட்ட பேச வர்றதையுமே நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி இருக்குது உங்களோட நபர்களுக்கு. அப்படிங்கும்போது அந்த எனர்ஜி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. அப்போ நீங்கள் அந்த நபர்களுக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு நீதிக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே கூட இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நீதி வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்குது, தவிர்க்கப்பட்டிருக்கு, மறக்கப்பட்டிருக்கு. ஓகே, என்னதான் இந்த நபர்கள் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னாலும், இந்த நபர்கள் பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னாலுமே கூட உங்களுக்கான காதல் வந்து மறுக்கப்பட்டுட்டே இருக்காம். ஓகே, அதே மாதிரி இந்த நபர்களும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களை வந்து மதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் I'm really sorry, இந்த இடத்துல வந்து இந்த நபர்கள் உங்களுக்கான மதிப்பு கொடுக்குறதையே ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. ஓகே, அதே மாதிரி உங்களை மதிக்கவும் இல்லை. அதே மாதிரி மேபி இதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து ஆழமாக உங்களை காதலிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து இந்த நபர்கள் உங்களை ஆழமாக காதலிக்கிறாங்களா, உங்களை நினைக்கிறாங்களா, தவிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இந்த நபர்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்கிறதுனாலோ என்னமோ இந்த நபர்கள் வந்து அவங்கவங்க ப பக்கத்தை நோக்கி வந்து மூவ் ஆன் ஆகிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டின்னு மட்டும் கிடையாது, இந்த இடத்துல நிறையவே தனித்தனிப்பட்ட காரணங்கள் வந்து நிறைய அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இதுவரை நீங்கள் அனுபவித்த வேதனையிலிருந்து விடுபட்டுருங்க. ஓகேயா, ஏன்னா இங்கே வந்து நீ விடுபட்டு வெளியே வா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் யூனிவர்ஸ் வந்து இருக்குது சொல்கிறாங்க. ஓகே, ஸோ தொடர்ந்து இந்த மெசேஜை உங்களுக்கு வந்து கேட்குறீங்க, இல்லை விடுபட்டு வெளியே வா அப்படின்னு தொடர்ந்து யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் அந்த இடத்துல நின்று டைம் வேஸ்ட் பண்ணுறது ரொம்பவே தப்பான எண்ணங்கள் மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய நபர்களுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதும் அவங்களோட எண்ணம் என்ன அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த நபர்கள் பக்கத்தில் நெருங்கி உங்கள் காதலை சொல்ல போகிறீங்க அப்படின்னா கூட இந்த நபர்கள் காதலை கொடுப்பாங்களா அப்படின்றதுக்கு இங்கே காதலையும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. பட் வந்து உங்களை உங்களை நொறுக்கி தள்ளுறதுக்கு இந்த நபர்கள் தயாராக இருக்காங்க. நீங்கள் என்னதான் ஸ்டெப் எடுக்கிறீங்க, என்னதான் மூமெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் காது கொடுக்கறதுக்கு கூட தயாராக இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கும் அந்த நபருக்கும் நடுவுலே கசப்பான விஷயங்கள் தான் இருக்குது, கசப்பான மூமெண்ட் தான் இருக்குது. அப்படின்றதுனாலும் என்னமோ இந்த நபர்களுக்கும் உங்களுக்குமான உறவு வந்து கசந்து போய் கொண்டிருக்கு அப்படின்றாங்க. அதாவது தெளிவான ஒரு நம்பிக்கை வந்து இல்லை. ஏன்னா இப்போதைக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்குது, இல்லை உங்கள் கேரக்டர் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த நபர்களுக்கு வந்து போய் கொண்டிருக்கு. அது ஏன் அப்படின்னா இவங்களை சுற்றி நிற்கிற நபர்களே இப்படி சொல்லியிருக்கலாம். இதை நீ வந்து யோ இப்போ உங்கள் நபர்களே உங்களை மன்னிச்சு ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னா கூட இந்த சுற்றி நிற்கிற நபர்கள் என்னென்ன கைட் பண்ணுறாங்கன்னா, நிற்காத, இந்த நபரை பற்றி யோசிக்காத, இவங்க வந்து அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை, இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றின தப்பான புரிதலுக்குள்ளே இந்த நபர்கள் இருக்கிறதுனாலோ என்னமோ நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த நபர்களுக்கு வந்து ஒரு தெளிவுத்தன்மை கிடைக்குதில்ல அப்படின்றாங்க. அதாவது இது எல்லாத்துக்குமே மூல காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் இந்த நபருக்குமான காதல் உறவு வந்து ஆல்ரெடி வந்து டெத்து மூமெண்ட்டில் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்க நீங்கள் கொஞ்சம் உங்களோட லைஃப்பை பார்த்து முன்னோக்கி போகிறது நல்லதாக இருக்கும். ஓகே, ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு ரீடிங்கை தான் இன்றைக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி தான் ரொம்பவே அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர்களுடைய தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த நபர்கள் வந்து உங்களை இந்த இடத்துல இருந்து முன்னோக்கி எடுத்துகிட்டு போவாங்க, முன்னோக்கி கூட்டி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த தெளிவான விளக்கம் கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு சரியான முடிவை வந்து உங்கள் காதலில் வந்து எடுக்கணும். எடுக்கப்பட வேண்டிய இடத்துல தான் நிற்கிறீங்க. ஓகே, நீங்கள் இந்த இடத்துல தீர்மானம் வந்து எடுக்கணும். ஒன்று, உங்கள் நபர்கள் வந்து உங்ககிட்ட வருவாங்க அப்படின்றது கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ பண்ணலாம். அப்படி இல்லை இந்த விஷயம் வந்து மீண்டும் மீண்டும் காயத்தை தான் தரப்போகுது அப்படின்னாலும், இல்லை தந்து கொண்டிருக்கு அப்படின்னாலும், நீங்கள் இதெல்லாமே விட்டுட்டு இதுலேருந்து வெளியே வர்றது நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் நபர்களுடைய இன்னும் ஆழமான உண்மையான, அதாவது இன்னுமே அதிகமான உணர்வுகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், இல்லை அவங்க உணர்வுகள் என்ன அப்படின்றத நான் இப்போ பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணினது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி இந்த பதிவோட மேலதிகமான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும் என நம்புகிறேன். ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதையும் போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.